மனைவி கொலை வழக்கில் 59 நாள் சிறைவாசத்திற்கு பின் குற்றமற்றவர் என்று விடுவிக்கப்பட்ட ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர் தனக்கு ஏற்பட்ட மன உளைச்சலுக்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்திருந்தார். அவருக்கு நிவாரணம் கிடைத்ததா என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பு விளக்குகிறது.
விழுப்புரம் அடுத்த திருக்கோவிலூர் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் தலைமை ஆசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் நடராஜன். கடந்த 2019 நடராஜனின் மனைவி இந்திரா வீட்டில் சடலமாக கிடந்த நிலையில் சொத்துக்காக கணவரை கொலை செய்ததாக இந்திராவின் தம்பி புகாரளித்தார். அதன் அடிப்படையில் கைது செய்யப்பட்ட நடராஜன் 59 நாட்கள் சிறை வாசத்திற்கு பிறகு ஜாமீனில் வெளியே வந்தார். போலீசாரின் மேல் விசாரணையில் அவர் குற்றமற்றவர் என்றும் நகை பணத்துக்காக வேறு இருவர் கொலை செய்திருப்பதும் தெரியவந்துள்ளது. இதையடுத்து கொலை வழக்கில் இருந்து நடராஜன் விடுவிக்கப்படவே ஒன்றிய மாநில அரசுகளின் நல்லாசிரியர் விருதுகளை வென்ற தனக்கு ஏற்பட்ட அவமானத்திற்கு 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார்.
இந்த 59 நாள் என்னை உள்ளே உட்கார வச்சிருந்ததுக்கு மிகவும் மன உளைச்சலாக இருந்தது. அதனால் என் பையனுக்கு சரியாக பொண்ணு பார்க்கவும் கஷ்டமாக இருந்தது. என்னுடைய பேருக்கு ரொம்ப கலவரம் வச்சது. இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே நான் வந்து என்டிஎன்னால எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி பேரை வந்து அசிங்கப்படுத்திட்டாங்க. அதுக்கு காரணம் வந்து எங்கள் உறவினரும் காவல்துறையினரும் தான். அவங்க மீது சரியான நடவடிக்கை என்னன்னு நான் அருமையாக கேட்டுக்கொள்கிறேன்.
நடராஜன் தொடர்ந்த வழக்கு விசாரணை நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு நடைபெற்றது. காவல்துறை தரப்பில் தவறு நேர்ந்துள்ளதால் இஸ்ரோ விஞ்ஞானி நம்பி நாராயணனுக்கு வழங்கப்பட்டது போல 1 கோடி ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று மனுதாரர் தரப்பில் வாதிடப்பட்டது. ஆனால் காவல்துறையின் மோசமான விசாரணையால் ஏற்பட்ட பாதிப்புக்கு இழப்பீடு வழங்குவது அரசின் பொறுப்பு என்றாலும் விடுவிக்கப்பட்ட ஒவ்வொருவரும் அரசிடம் இழப்பீடு கோரினால் ஒரு கட்டத்தில் அரசு முடங்கிவிடும் என கூறி மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி தீர்ப்பளித்தார். காவல்துறை விசாரணையை திசை திருப்ப நடராஜன் மீது புகாரளித்த மனைவியின் தம்பி மீது வேண்டுமானால் இழப்பீடு கோரி வழக்கு தொடரலாம் என்று நீதிபதி ஆலோசனை வழங்கியுள்ளார். இந்நிலையில் மேல்முறையீடு செய்ய உள்ளதாக ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியரின் வழக்கறிஞர் புகழேந்தி கூறியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.